Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஸோ மலை கோயில்னு சொல்லி சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு லிஸ்ட்டில் வந்து ஒரு சுப்பிரமணியர் சுவாமி கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு கோயில் கிடச்சிருக்கு. ஸோ கிடச்சிருக்கு அப்படின்னா கிடச்சிருக்கு இல்லை. ஸோ நம்மளோட லிஸ்ட்டில் அந்த கோயில் வந்து லாக் ஆயிருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி சில ஃபோட்டோஸ்லாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு அனுமர் சிலை ஒன்று இருந்துச்சுங்க. ஸோ ரொம்ப பெரிய சிலையாக இருந்துச்சு. ஸோ ஃபோட்டோவில் பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ஸோ நம்ம இது வரைக்கும் போனது இல்லையே, ஸோ அனுமர் கோயிலுக்கே போனதில்லை. ஸோ இப்படி ஒரு சிலையும் இருக்குது. ஸோ போய் அதே பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த ஃபீலிங்ஸை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம அங்கே ஷூட் பண்ண முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஆரம்பிக்கலாங்களா?
Welcome to Kadaikutty Vlogs.
So உங்கள் எல்லாருக்கும் இருக்கிற டவுட்டு, ஸோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஏன்டா கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது, இதுக்கப்புறம் எதுக்குடா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிற அப்படின்றதான உங்களோட டவுட்டு. ஸோ அது ஒன்றும் இல்லைங்க. ஸோ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நம்ம இது வரைக்கும் போனதே இல்லைன்னே சொல்லலாம். ஸோ அது இல்லாமல் இவ்வளோ பெரிய சிலை இருக்கிற கோயிலுக்கு நம்ம வந்ததே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வரோம். ஸோ கோயிலுக்கு போகிறதுனால என்ன இருக்குது, ஆஞ்சநேயர் பக்தனாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ கல்யாணம் பண்ணிகிட்டே இருக்கலாம், அதுவும் தப்பு கிடையாதுன்றதான் நம்மளோட கான்செப்ட்டு. ஆஞ்சநேயர் சிலை இவ்வளோ பெரிய சிலை. ஸோ தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்தடி பதினஞ்சு அடி ஹைட்டு தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது வேறு மாதிரி ரொம்பவே ஹைட்டு பயங்கரமாக இருக்குங்க. ஸோ பாருங்கள். ஸோ நம்ம நிற்கிறோம், நம்ம கால் ஹைட்டு கூட இல்லை. ஸோ வேறு மாதிரி இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஐம்பது அடி இருக்குங்க. ஸோ அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் அனுமரோட பக்தன் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ அனுமர் கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு அஞ்சு ஆறு பேர் இருந்தாங்க. ஸோ இப்போ கோயிலில் யாருமே இல்லை. ஸோ நம்ம மட்டும்தான் இருக்கோம்.
நம்ம போகிற கோயில், ஸோ நம்ம போய் எந்த கோயிலுக்கு நம்ம போனாலும், ஸோ மலை கோயில்னு சரி, நார்மலாக எந்த கோயிலுக்கு நம்ம போனாலுமே ஸோ போகிற வழியை காட்டுவோம். ஸோ அந்த சரௌண்டிங்கில் உள்ளதை காட்டுவோம். ஸோ உள்ளே இருக்கிற கோயிலை காட்ட மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை நம்ம காட்டுறதுக்கு வந்து ஸோ அது என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் அது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அந்த கோயிலை மட்டும் காட்டுறதுக்கு எனக்கு தோணல. அது மட்டும் இல்லாமல் கோயிலை நேரில் வந்து பார்த்துட்டு அந்தந்த கோயிலில் உள்ள ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு போங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கடைக்குட்டிஸ், பாய்.